வணக்கம் நண்பர்களே. நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ரெய்னி காலம் ஆரம்பிச்சிருச்சு, ரெய்னி லில்லிலாம் என்ன செய்யுதுன்னு. அதில் ஒன்று சிவப்பு கலரில் இருந்துச்சுல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டபுள் கலர் அருமையாக பூத்துருக்கு. பாருங்க, பிங்க் வித் ஒயிட்டு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் இந்த பல்பு வந்து 100 ரூபான்னு தான் வாங்கினேன். சரி, கூகுளில் போட்டு பார்ப்போம் இது என்ன ஏது சொல்கிறாங்கன்னு பார்த்தா, ஒரு யூடியூப்பில் ஒரு அக்கா ஒரு பல்பை 2000 ரூபான்னுது. கொஞ்சம் கூட ஒரு இது இல்லாமல், மனசாட்சி இல்லாமல். என்னன்னு கேட்டால் இம்போர்ட்டடு அது இதுன்னு என்னத்தையே அடிச்சு விட்றாப்புல. அப்போ எனக்கு கொடுத்தவர் எப்படி கொடுப்பார்? ஏமாந்து கொடுப்பாரா 100 ரூபாய்க்கு? விவசாயம் பார்க்குறவங்க கொஞ்சம் மனிதாபிமானத்தோடு விற்ங்க. பாவம், மொத மொத ஒருத்தவங்க செடி வளர்க்க வர்றாங்கன்னா அவங்கள பாதுகாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த சமுதாய கருத்துக்களை விட்டுருவோம். அது எவனை இது செஞ்சுட்டு போகிறாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் ஆரஞ்சு வித் ரெட்டு இந்த இது பூத்துருந்துச்சு பாருங்கள். இப்போ எப்போ ஒரு களை செடி வரும், எடுத்து விட்டுறணும் நண்பர்களே, நம்ம செடியை கொன்றும். அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பூவு வாங்கி வளங்க. நான் இப்போ தான் வச்சுருக்கேன். வந்துச்சுன்னா கண்டிப்பாக 100 ரூபாய்க்கு மேலே கொடுக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. அழகாக ரசிச்சிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள். Thank you.